விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நடைபெற இருந்த ஆர்ப்பாட்டத்தை நிறுத்திய கோவை தெற்கு மாவட்ட திமுக மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் விரைவில் உங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றித் தருவதாக உறுதியளித்தார். கோவை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு விண்ணப்பம் வழங்கினர். ஏழை எளிய பட்டியலின மக்களுக்கு பட்டா வழங்க அரசு பாரபட்சம் காட்டி வருகின்றது, மெத்தன போக்குடன் செயல்பட்டு வருகின்றது என இந்த முறையை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக அதன் மாநில துணை பொதுச் செயலாளர் சுசி கலையரசன் தலைமையில் இன்று மதுக்கரை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பாலடித்து ஒப்பாரி போராட்டம் நடத்த இருப்பதாக தெரிவித்து அதற்கான முயற்சிகளை முன்னெடுத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து மதுக்கரை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு காவல்துறையினர் அதிக அளவில் குவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஆர்ப்பாட்டம் நடத்த வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளை உடனடியாக சந்தித்த திமுக தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் பொதுமக்களிடம் உடனடியாக உங்களது கோரிக்கைகளை வட்டாட்சியரிடமும் துறை சார்ந்த அதிகாரிகளிடமும் எடுத்துக் கூறி விரைவில் இலவச வீட்டுமனை பட்டா கிடைக்க வழிவகை செய்ய ஆவணம் செய்வதாக உறுதியளித்தார். இதைத் தொடர்ந்து இன்று நடைபெற இருந்த ஒப்பாரி போராட்டம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. விரைவில் இலவச வீட்டுமனை பட்டா கிடைக்க உரிய நடவடிக்கை எடுப்பதாக திமுக மாவட்ட செயலாளர் தெரிவித்ததைத் தொடர்ந்து பொதுமக்கள் அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோவை கிழக்கு மாவட்ட செயலாளர் ஸ்டீபன் சுந்தர், கிணத்துக்கடவு தொகுதி செயலாளர் சாவடிராஜன், மாவட்ட துணை செயலாளர் கிணத்துக்கடவு சுப்பிரமணியன், தொண்டாமுத்தூர் தொகுதி செயலாளர் முகமது அலி, கிணத்துக்கடவு தொகுதி துணை செயலாளர் முரளி, இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில துணை செயலாளர் அப்துல் ஜலீல், மக்கள் விடுதலை இயக்கம் சார்பாக ரஹமத் நிஷா, விசிகா மாவட்ட பொருளாளர் நாதன், மக்கள் விடுதலை இயக்கம் காளியம்மாள், தொகுதி செயலாளர் விடுதலை செல்வன், மகளிர் விடுதலை இயக்கம் தங்கமணி, சத்யபாமா மற்றும் தினேஷ், இப்ராஹிம் சலீம், மகேந்திரன், அருண், பீட்டர், மனவேந்தன், பாலத்துறை ராமன், எட்டிமடை ரங்கசாமி, பத்மாவதி, தளபதி முஜிப், சிறுத்தை சேட்டு செல்வம், ராமச்சந்திரன், தங்கரசு உள்ளிட்ட பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஏழை எளிய ஆதி திராவிட மக்களுக்கு வீட்டு மனை பட்டா வழங்கிட வேண்டும் என விண்ணப்பம் கொடுத்து கடந்த மூன்று ஆண்டுகளாக நாங்கள் போராடி வருகின்றோம். கொடுக்கப்பட்ட விண்ணப்பங்கள் அமைச்சர் செந்தில் பாலாஜியிடமும் அமைச்சர் முத்துசாமி அவர்களிடமும் கொடுத்தோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் சமீரான் காலத்திலே அந்த அப்பு விண்ணப்பங்கள் விசாரிக்கப்பட்டு தகுதியான நபர்களுடைய பட்டியல் இங்கே மதுக்கரை வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். ஆனால் இதுகாலம் வரையும் பட்டா வழங்காத காரணத்தால் கடந்த முப்பதாம் தேதி நாங்கள் போராட்டத்தை அறிவித்தோம்.
மாரடித்து ஒப்பாரி வைக்கும் போராட்டத்தை அறிவித்தோம். இதனை காவல்துறை தடுக்கும் விதமாக இருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆணைக்கிணங்க திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் தளபதி முருகேஷ் அவர்கள் இதனை கேள்விப்பட்டு உடனே இங்கு வந்தார்கள். வந்து எங்களை எல்லாம் சந்தித்தார்கள். மகளிரிடமும் ஆண்களிடமும் பேசினார்கள். உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும், நிறைவேற்றுவதற்காக நான் உங்களோடு இருப்பேன், இது நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருகின்றேன், நீங்கள் போராட வேண்டிய அவசியம் இல்லை. தோழமை கட்சியாக இருக்கிறோம் நாம், கூட்டணியிலே இருக்கிறோம் நாம், எழுச்சி தமிழர் தலைவர் திருமாவளவனுடைய தளபதிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் போராடுவது எங்களுக்கு ஒரு மனச்சங்கடத்தை ஏற்படுத்தும். எனவே நானே முன்னின்று இந்த வீட்டுமனை பட்டாக்கள், குறிச்சி பகுதியில் இருக்கிற கிணறு வீதி பிரச்சனை பட்டாக்கள், சில்வர் ஜூப்ளி நகரில் இருக்கக்கூடிய பட்டாக்கள், அதே போன்ற செங்கப்ப நகர், அதே போன்று பச்சாப்பாளையம், மதுக்கரை, பிள்ளையார்புரம் போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகளை, கிணத்துக்கடவு தாலுகாவில் இருக்கின்ற பிரச்சனை எல்லா அனைத்து பிரச்சனைகள் நாங்கள் முடித்து தருகின்றோம், எங்களை நம்புங்கள் என்று எங்களுக்கு ஒரு ஆறுதலாக கூறி இந்த ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் எங்களுக்காக ஒத்திவைக்க வேண்டும் என்று கூறினார்கள்.